அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் ஒரு சில நாட்களிலே ஐநா மனித உரிமை ஆணையாளர் உடைய இலங்கை விஜயத்தை முன்னிட்டு செம்மணி பூதகுழி விவகாரம் தொடர்பாகவும் அத்தோடு தமிழருக்கு மறுக்கப்படும் நீதி சம்பந்தமாகவும் அவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக யாழ்ப்பாணத்திலே செம்மணியிலே ஒரு மாபெரும் அணையா விளக்கு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையாக கிழக்கு மாகாணத்திலேயும் அவ்வாறான ஒரு போராட்டம் அடையாளமாக நாங்கள் நாளைய தினம் மாலை 6 மணிக்கு மட்டக்களப்பு ஓந்தாச்சி மடம் கோட்டைக்கல்லாறு பிரதேசத்திலே அந்த பாலத்து அருகாமையிலே நாளைய தினம் 6 மணிக்கு ஒரு போராட்டம் ஒன்றை நாங்களும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே வாழும் அனைத்து தமிழ் உறவுகளும் அனைத்து உணர்வாளர்களும் கலந்து கொள்ள வேணும் என்று பகிரங்கமாக ஒரு அழைப்பொன்றை விடுக்கின்றேன். இந்த போராட்டமானது நாளைய தினம் மாலை 6 மணிக்கு தீப்பந்தங்கள் ஏந்தி நாங்கள் ஓந்தாச்சிமடம் கோட்டைக்கல்லாறு அந்த பாலத்துக்கு அருகாமையிலே இருந்து ஆரம்பித்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்காக இருக்கின்றோம். குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே இந்த போராட்டம் 23, 24, 25ஆம் தேதி இந்த 3 நாட்களிலேயும் நடைபெற இருக்கின்றது. நாங்கள் அந்த யாழ் மாவட்டத்திலே அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிற நேரத்திலே அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக வலு சேர்க்கும் வகையாக கிழக்கு மாகாணத்திலேயும் இருந்து இந்த விடயத்துக்கான பூர்ணமான ஆதரவும் இந்த விடயத்தை ஆராய வேண்டும் என்று பூர்ணமாக நாங்களும் விரும்புகிறோம் என்ற செய்தியை சொல்றதுக்காக இந்த மாபெரும் போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்கின்றோம். அந்த வகையிலே இதிலே கட்சி பேதமின்றி எங்களுடைய அனைத்து தமிழ் உணர்வாளர்களும் கலந்து கொள்ளுமாறு நான் இந்த இடத்திலே பகிரங்கமாக அழைப்பொன்றை விடுகின்றேன். ஏனென்றால் உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த செம்மணியிலே மட்டுமில்லை, கடந்த காலத்திலே கொக்கு தொடுவாயிலேயும் கூட அந்த கண்டெடுக்கப்பட்ட அந்த விடயங்களுக்கு எந்த வகையான நீதியும் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் 99ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இதே போல செம்மணியிலே கண்டெடுக்கப்பட்ட இந்த மனித பூதகுழிக்கு விசாரணைகளுக்கு அந்த நேரத்திலே அமெரிக்காலே இருந்து ஒரு விசேடமான ஒரு குழுவினருடைய ஆதரவையும் அந்த நேரத்திலே அரசாங்கம் கேட்டிருந்தது. இப்பொழுது எந்த விதமான சர்வதேச மேல்பார்வையும் இல்லாமல், எந்த விதமான அனுபவம் உள்ள இந்த விடயம் சம்பந்தமாக ஆழமான அனுபவம் உள்ள எந்த தரப்பினரும் இலங்கை அரசாங்கத்தில் இல்லாத நிலையிலேயும் கூட இந்த விசாரணைக்காக சர்வதேச உதவியை நாடுவது இலங்கை அரசாங்கம் தயங்கி நிற்கிறதுக்கான காரணம் என்னன்றதையும் நாங்கள் இந்த இடத்திலே கேட்க விரும்புகிறோம். ஏனென்றால் அண்மையிலே மிராக் ரஹீம் அவருடைய ஒரு அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, இலங்கையிலே அதாவது ஃபொரென்சிக் டிபார்ட்மெண்ட் இந்த விடயங்களை பற்றி ஆராயக்கூடிய போலீஸ் பிரிவாக இருக்கட்டும், இலங்கையிலே பாதுகாப்பு பிரிவிலே தற்பொழுது நடந்திருக்கும் ஒரு விடயம் தொடர்பாக ஃபொரென்சிக் ரீதியாக ஆராய்வதற்கான அந்த விஞ்ஞான ரீதியான அந்த தேவையான டெக்னிக்கல் விஷயங்கள் இருக்கின்றது. ஆனால் ஒரு 25 26 வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவத்தை ஆராய்வதற்கு வேண்டுமான அந்த விசேடமான தேவையான வளங்கள் இல்லாட்டி அந்த டெக்னிக்கல் நாலேஜ் இலங்கை அரசுக்கு இல்லை என்றது அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த மனித பூத குளியலை விசாரணை செய்வதற்கு இலங்கை அரசாங்கத்துக்கு போதிய அளவு அந்த தேவையான டெக்னிக்கல் நாலேஜ் இல்லாத காரணத்தினால் இதுக்கு சர்வதேச உதவியை இலங்கை அரசாங்கம் பெற வேண்டும். அதிலே குறிப்பாக அந்த மனித பூத குளியலிலே கண்டெடுக்கப்பட்ட அந்த ஸ்கெல்டன்ஸ்லேயே வந்து கூடுதலாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது உடுப்பொன்றும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்போ இது ஒரு பாரிய சந்தேகத்தை தரும் ஒரு விடயம். இந்த விடயத்தை நேர்மையாக இலங்கை அரசாங்கம் விசாரணை செய்து குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. அந்த வகையிலே தான் இந்த விடயம் தொடர்பாக மனித உரிமை ஆணையாளருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக இந்த போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது, ஆணையாளரும் அந்த இடத்தை சென்று பார்வையிடுவதற்கு எந்த எதிர்ப்பும் இல்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கார். அந்த வகையில் எங்களுடைய செம்மணியிலே போராட்டம் செய்கிறவர்கள், நானும் செம்மணி போராட்டத்திலே கலந்து கொள்வதற்கு வருவேன். செம்மணியிலே போராட்டத்திலே ஈடுபடுறவர்கள் அந்த ஆணையாளருடைய வருகையை தடை செய்யும் வகையாக எந்த நடவடிக்கையை முன்னெடுக்காமல் அவருக்கு அந்த இடத்துக்கு வந்து அந்த மனித பூதக்குழிகளை கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தை பார்வையிடக்கூடிய வகையாக எங்களுடைய ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும் என்றதையும் இந்த அப்படி அவர் வர விரும்பினால் வருகை தருவதற்கான ஏற்பாடு இருந்தால் அதுக்காக அந்த போராட்ட களத்தில் இருக்கிறவர்களும் அதுக்கான வழிகளையும் நாங்கள் கொடுக்க வேண்டும் என்றதையும் இந்த இடத்திலே ஒரு அன்பான வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். நன்றி. அதே போலதான் நான் ஐநா மனித உரிமை ஆணையாளர் சந்திக்கிறதுக்கான நேரம் கிடைத்தால் இந்த கிழக்கு மாகாணத்திலே இருக்கும் இப்படியான இடங்களையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற ஒரு பலமான கோரிக்கை முன்வைக்கிருக்கின்றேன். ஏனென்றால் வடமாகாணத்திலே மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்திலேயும் பல இடங்களிலே, குறிப்பாக கடந்த காலத்திலே தீவுச்சேன பிரதேசத்திலே இப்படியான பல இடங்கள் இருக்கிறதாக ஊடகங்களின் ஊடாக பல சாட்சியங்கள் வெளியே வந்திருந்தது. இந்த விடயங்கள் தொடர்பாகவும் அரசாங்கம் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். அந்த சாட்சியங்களை பாதுகாத்து அந்த சாட்சி தர வருபவர்களை வைத்து அவங்களிடம் இருக்கும் ஆதாரங்களை எடுத்து கிழக்கு மாகாணத்திலேயும் எங்களுடைய மக்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். இது வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயத்திலே வாழும் எங்களுடைய மக்களுடைய நீதி மறுக்கப்படுவதற்கு எதிரான ஒரு போராட்டமாகவே இதை பார்க்கின்றோம். அந்த வகையிலே தான் இந்த போராட்டத்துக்கு முழுமையான ஆதரவு கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற எங்களுடைய மக்களும் இருக்கின்றதை உறுதிப்படுத்தும் வகையாகத்தான் நாங்கள் நாளைய தினம் மாலை 6 மணிக்கு இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம் மட்டக்களப்பிலே. குறிப்பாக இதை நாங்கள் கல்லாறு அந்த பிரதேசத்தில் ஏற்பாடு செய்ததற்கான காரணம், அம்பாறை மாவட்டத்திலே இருந்தும் எங்களுடைய உறவுகள் அந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளக்கூடிய வகையாக இருக்கும். ஏனென்றால் மட்டக்களப்பு அம்பாறை எல்லையிலே நாங்கள் அந்த இடத்தை நாங்கள் தீர்மானித்ததுக்கான காரணம், அம்பாறையில் இருந்து வருவதற்கு எதிர்பார்க்கிறவருக்கும் இலகுவாக இந்த இடத்துக்கு வருகை தர முடியும் என்ற காரணத்தினால்தான் அந்த வகையிலே நாளைய தினம் மாலை 6 மணிக்கு இந்த போராட்டத்தை ஒரு மாபெரும் போராட்டமாக நாங்கள் முன்னெடுத்து வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்றதை இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறேன். நன்றி.